குழந்தைகளுக்கு மொபைல் கொடுக்கிற நேரத்தை குறையுங்கள். ரொம்ப குறைச்சலா கொடுங்க. அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் தான், ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் தான். அதற்கு மேல குழந்தைகள் கையில் தயவு செய்து மொபைல் போனை கொடுக்காதீர்கள். ஏன்னா அவர்களை ஏமாற்றுவதற்கு, அவர்களை தவறாக வழி நடத்துவதற்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த மொபைல் போனுக்குள்ள இருக்கு. அணுகுண்டு கூட ஒரு தடவை தான் வெடிக்கும். ஆனால் இந்த மொபைல் போனுக்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆபத்து வெடித்து கொண்டே இருக்கிறது என்பதை தயவு செய்து பெற்றோர்களாகி நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர் என்ன செய்யறோம், பிள்ளைங்க நொய் நொயின்னு இல்லாம இருக்கணும் அப்படின்னா மொபைலை கையில கொடுத்துறோம். சாப்பிடும்போது சாப்பிட மாட்டான், மொபைலை கொடுத்தா சாப்பிடுவான். நம்ம டிவி பார்க்கும்போது தொந்தரவு பண்ணான்னா மொபைலை கொடுத்துடலாம். நீங்க ஓய்வாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு மொபைல் கொடுத்தீர்கள் என்றால் வருங்காலத்தில் நீங்கள் ஓய்வே இல்லாதபடிக்கு என்ன ஆகுமோ அதெல்லாம் ஆகக்கூடிய ஆபத்து இந்த மொபைலில் இருக்கிறது. அதனால குழந்தைகளுக்கு அவங்க எவ்வளவு கோச்சுக்கிட்டாலும் சரி, எவ்வளவு அழுதாலும் சரி, எவ்வளவு முரண்டு பிடித்தாலும் சரி, மொபைல் போன் கொடுப்பதற்கு ஒரு அளவுதான், அதை தாண்டி கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக சொல்லுங்கள். அதுலயாவது நம்ம பெற்றோருங்கிறத நிரூபிப்போம். எல்லாத்துலயுமே அவங்களுக்கு ஷூ சாக்ஸ்ல இருந்து, அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்ல இருந்து, அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து கூட வைக்க மாட்டாங்க, நம்மளே தேடி எடுத்து திங்கக்கிழமை அந்த கருப்பு ரிப்பனை வெள்ளை ரிப்பனை தேடுறதுக்குள்ள பாடாப்படும். ஒரு ரிப்பன் டிவிக்கு பின்னாடி கிடக்கும், ஒரு ரிப்பனு மொட்டை மாடியில கிடக்கும். ஒரு பிள்ளை எப்படி அப்படி படுத்து தூங்கியிருக்கும், இங்கிட்டு ஒரு தலை அங்கிட்டு ஒரு தலை வச்சா படுத்திருக்கும். தாம்பளை பசங்க சாக்ஸ் எங்கெல்லாம் கிடக்கும், சிலிண்டருக்கு பின்னாடி ஒண்ணு மலைப்பாம்பு மாதிரி சுருண்டு கிடக்கும், இன்னொன்னு பக்கத்து வீட்டுல கிடக்கும். எப்பட்றா இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சிருந்த அப்படின்னா அது பாட்டுக்கு வச்சிருப்பான். புக்கெல்லாம் எங்கெங்கேயோ கிடக்கும். எல்லாமே நாம தான் எடுத்து வைக்கிறோம். ப்ராஜெக்டே நம்ம தானே செய்யறோம். ஹோம்ஒர்க்கு அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுவது, ப்ராஜெக்ட் என்பது பெற்றோர்களுக்கு கொடுக்கப்படுவது. இந்த ப்ராஜெக்டை வச்சுக்கிட்டு நம்மெல்லாம் படுற பாடு, எங்களால படிக்க முடியலைன்னு தானேப்பா உங்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்தோம், இப்ப நீயும் படி, நீ தானே படிக்கலைன்னு வருத்தப்பட்டவா, சேர்ந்து படிப்போம்னு இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் குழந்தைகளுக்கு சில விஷயங்களை கட்டாயமாக கற்றுக் கொடுங்கள். மொபைல் போனுக்கு நேரம் குறைவாக ஒதுக்க சொல்லுங்கள். பெரியவர்களை மதிப்பதற்கு கற்றுக் கொடுங்கள். அன்னைக்கெல்லாம் வீட்டுல ஒரு தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா ஓடி போய் காலில் விழுவோம். அவங்க ஒரு திருநீர் பூசுவாங்க, அவ்வளவுதான். ஒரு கால் ரூபாய் கையில கொடுப்பாங்க. அது பெருமையா இருக்கும். எங்க பாட்டி கொடுத்தாங்க, எங்க தாத்தா கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கௌரவமா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகள் வீட்டுக்கு யார் வந்தாலும் இந்த இப்படியே பாக்குதுங்க, ஏதோ விண்வெளியில இருந்து ஒருத்தர் வந்த மாதிரியே பாக்குதுங்க. ஊர்ல இருந்து நம்ம அப்பா தான் வர்றாரு. டேய் தாத்தா காலில் போய் விழு, எதுக்கு விழணும்? டேய் தாத்தாடா, ஆமா தாத்தா தான், நானா வேற என்னமா சொன்னேனா? டேய் காலில் விழுடா, எதுக்கு விழணும்? என்னைய பெத்திருக்காருடா, உன்னைய பெத்தா நீ போய் விழு.
என்னையும் உள்ள சொல்ற, காலில் விழுந்தா காசு தருவார்டா நிஜமாவான்னு ஓடி போய் காலில் விழுறான். அவர் பதறி அடிச்சு பாக்கெட்ல ஒரு 10 ரூபாய் அவர்கிட்ட என்ன இருக்கும் அதை கொடுக்குறாரு. இப்படி நம்மகிட்ட வந்து காமிக்கிறான், இந்த 10 ரூபாய்க்கு இந்த ஆள் காலில எல்லாம் என்ன உள்ள சொல்றல்ல, இந்த நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிருது. இங்க யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தைக்கு தாத்தா என்பவர் இந்த குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், உழைப்பால் இந்த குடும்பத்தை உருவாக்கியவர் என்கின்ற உன்னதமும் தெரியவில்லை. 10 ரூபாய் சம்பாதிப்பது எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு சிரமமானது என்று பணத்தின் மதிப்பும் அவங்களுக்கு தெரியவில்லை. அதனால குழந்தைகளுக்கு கஷ்டம் தெரியாம வளர்க்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டதை தெரியாமல் தயவு செய்து வளர்க்காதீர்கள். ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் parents எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு சிரமப்பட்டீங்க என்பதை இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த குழந்தைகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். உங்க வயசுல உள்ள எத்தனையோ பிள்ளைகள் இந்த 2 வருஷம் மொபைல் வச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க. இதே மொபைலை உங்க வயசுல உள்ள பிள்ளைங்க எல்லாருமே கையில வச்சிருந்தாங்க. அந்த 2 வருஷத்துல அவங்க என்னென்னமோ சாதிச்சாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதுல நடந்த விஷயத்த சொல்றேன், நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நம்மள மாதிரியே தான் மொபைல் போனு பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்பா அவ 11th படிக்கிறா. புதுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், கண் விழிக்காத ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணு. அம்மா அப்பா விவசாய கூலி வேலை பார்க்குற ரொம்ப சாதாரணவங்க. கஷ்டப்பட்டு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த பொண்ணு என்ன பண்றா, படிக்கிற நேரம் தவிர மற்ற நேரத்துல இந்த ஆன்லைன்ல என்னென்ன போட்டி வச்சாலும் யார் யார் நடத்தினாலும் அந்த போட்டியில எல்லாம் கலந்து பிரைஸ் வாங்கிக்கிட்டே இருக்கிறா. ஒரு நாள் அமெரிக்கால இருக்கிற நாசா விண்வெளி கழகத்துல இருந்து ஒரு குயிஸ் காம்படிஷன் வைக்கிறாங்க. அதுல அவ கலந்துக்கிறா. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் 3 ரவுண்ட்லயும் ஜெயிச்சு அவளுக்கு சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு. இப்ப நாசாவுக்கு போறதுக்கு அவ செலக்ட் ஆயிட்டா. ஆனா ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வர்ற வரைக்கும் இருக்கிற செலவை இவங்க தான் பாத்துக்கணும். அங்க போய் தங்குறது, சுத்தி பாக்குறது எல்லாமே அமெரிக்காக்காரங்க ஏத்துக்குவாங்க. இப்ப சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவ எப்படி அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கு செலவு பண்ண முடியும்? அதே வலைத்தளம் நம்ம பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதே வாட்ஸ்அப், அதே ஃபேஸ்புக், அதே இன்ஸ்டாகிராம்ல இந்த பொண்ணு தான் ஜெயித்த சான்றிதழை போட்டு நான் செலக்ட் ஆயிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், ஆனா போயிட்டு வர்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு தாங்க போட்டா. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா தமிழர்களும் ச்சே நம்ம ஊர் பொண்ணு, நம்ம தமிழ்கார பொண்ணு இவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்குன்னு அவங்க அவங்களால முடிஞ்ச 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 ரூபாய் எல்லாம் அனுப்பி வச்சாங்க. ஒரு கட்டத்துல அவளுக்கு தேவையான பணம் சேர்ந்துருச்சு. திடீர்னு இவளை பற்றி கேள்விப்பட்டு ஒரு தொண்டு நிறுவனம் அவங்க ஊருக்கு வந்தாங்க. வந்து, அம்மா நீ இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கிற, உனக்கு போக்குவரத்துக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளவும் இந்த பெட்டியில இருக்கு, நீ வச்சுக்கோன்னு கொடுக்குறாங்க. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? ரொம்ப சந்தோஷம், இதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன்னு வாங்கியிருப்போம்ல. அந்த பிள்ளை இல்லை இல்லை, எனக்கு ஏற்கனவே எங்க தமிழர்கள் பணம் கொடுத்துட்டாங்க, இது எனக்கு தேவையில்லை அப்படின்னா. அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இல்லம்மா இது உனக்காகத்தான் கொடுக்குறோம், நீ வச்சுக்கோ. இல்லை இல்லை, இதை நான் வாங்கிக்கிட்டா அவங்களுக்கு நன்றி இல்லாம போயிடுவேன், இந்த பணம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ட்டா. அவங்க ஒரு நிமிஷம் யோசித்துட்டு, சரி உனக்கு ஏதாவது சின்ன லட்சியம் இருக்கும் இல்லையா, உனக்குன்னு ஏதாவது ஒரு கனவு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நீ சொல்லு, அதை நாங்க நிறைவேற்றோம். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னதுங்க, நாங்கள் சின்ன கிராமம் எங்க ஊரு, இங்க ஒரு 126 வீடுகளில் கழிப்பறையே கிடையாது. எங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால இந்த 126 வீட்டுகளுக்கும் உங்களால முடிஞ்சா கழிப்பறை கட்டித்தர முடியுமான்னு கேட்டாங்க. அவங்க அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிக்குள் இப்படி ஒரு பொதுநல சிந்தனையா என்று ஆச்சரியப்பட்டு 126 வீட்டுக்கும் அவர்கள் இலவசமாக கழிப்பறை கட்டி தந்தார்கள். விஷயம் இதோட முடிஞ்சு போகல. மகாராஷ்டிரால 7ஆம் வகுப்பு தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு கனவு மெய்ப்படும்னு ஒரு பாடத்தை ஏற்பாடு செய்தார்கள். இந்த பிள்ளையுடைய ஜெயலட்சுமியுடைய வாழ்க்கை வரலாறை கனவு மெய்ப்படும் என்கின்ற பாடத்தில் அவள் வாழ்க்கையவே பாடமா வச்சிட்டாங்க. இப்ப அவ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சிட்டு இருக்கிறா. அவள் பாடத்தை மகாராஷ்டிரத்துல பாடமா அவ வாழ்க்கையை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே 2 வருஷம் இதே மொபைல் தான் அவ கையிலும் இருந்தது. ஆனால் தான் யார் என்பதை அவள் அங்கே நிரூபித்து விட்டிருக்கிறாள். அப்ப உங்க கையில் இருக்கிற அதே கருவிதான் வேற ஒருத்தங்களால சாதிக்க முடிகிறது. ஆனால் இந்த கருவியை வைத்துக்கொண்டு நாம் பின்தங்கி விடக்கூடாது. நான் இந்த குழந்தைகளுக்கு ஒன்றுதான் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்க வயசுல இருக்கிற டீனேஜ் பிள்ளைங்களுக்கு சொல்றேன், 10th 11th 12th இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம், உங்க வயதில் இருக்கிற எத்தனை பிள்ளைகள் இது மாதிரி நல்ல பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்து படித்திருக்கிறார்கள்? எத்தனை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கே போய் படிச்சிருக்கிறாங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? போன வருஷம் 10ஆம் வகுப்பு நம்ம தமிழ்நாட்டுல பொது தேர்வு எழுதுவதற்கு 32,000 மாணவ மாணவியர்கள் வரவில்லை. தெரியுமா உங்களுக்கு? போன வருஷம் கொரோனா முடிஞ்சு பரீட்சை வச்சாங்கல்ல, 10ஆம் வகுப்பு எவ்வளவு முக்கியமான பொது தேர்வு, 32,000 பிள்ளைங்க வரலங்க. ஏன்? அவங்களாம் காணாம போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேற கிரகத்துக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க அம்மா அப்பாலாம் அவங்க அவங்க பிள்ளைய வேலைக்கு அனுப்பிட்டாங்க. இவன் படிச்சு நம்ம என்ன செய்ய போகுது அப்படின்னு கொரோனா வந்த உடனே இந்த பிள்ளைகளெல்லாம் வேலைக்கு அனுப்பிட்டாங்க. அவர்களுக்கு படிப்பு மறந்து போய்விட்டது. 32,000 பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு பாடம் எழுதவே வரவில்லை. ஆனால் இந்த கொரோனா காலத்தை தாண்டி நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பள்ளிக்கூடத்தில் இப்படி மலர்ந்த முகத்தோடு உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்றால் இதற்கு யார் காரணம்? அந்த பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவங்களாம் பாவம் செஞ்சவங்களா? நீங்களாம் புண்ணியம் செஞ்சவங்களா? இல்லை பிள்ளைகளே, ஒரே ஒரு வித்தியாசம்தான். உங்களுக்கு கிடைத்த மாதிரியான நல்ல பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. உங்க பெற்றோர் நினைச்சாங்க, நம்மளுக்கும் கஷ்டம்தான், நமக்கும் சிரமம்தான், ஆனாலும் நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது என்று சுமையெல்லாம் தான் தாங்கிக் கொண்டு இந்த கல்வியை அவர்கள் உங்களுக்கு கொடுத்தார்கள். ஆனா அந்த பெற்றோர்கள் கொடுக்கவில்லை. அதனால ஒவ்வொரு நாள் இந்த புத்தகத்தை திறக்கும் போதும் இந்த பேனாவை திறந்து எழுதும் போதும் உங்களுக்கு முதலில் முன்னால் வந்து நிற்க வேண்டியது உங்க அம்மா அப்பாவுடைய முகம்தான் வந்து நிற்க வேண்டுமே தவிர வேற சினிமா நடிகர்களுடைய முகமோ, இந்த மொபைல் போன்ல நீங்க வேடிக்கை பார்க்கிற அற்ப மனிதர்களின் முகமோ உங்கள் மனதில் நிற்க கூடாது. உங்களுக்காக யார் காத்திருக்கிறார்களோ, உங்களுக்காக யார் வாழ தயாராக இருக்கிறார்களோ, உங்களுக்கு ஒன்று என்றால் யார் துடித்து போவார்களோ அவர்கள்தான் உங்களுக்கு முக்கியம் என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.